உங்க வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்கா? கண்டிப்பா எல்லாரும் வீட்லயும் இருக்கும். Front load, top load, fully automatic, semi automatic அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வாஷிங் மிஷின் கண்டிப்பா வச்சிருப்பீங்க. அந்த வாஷிங் மிஷினை ப்ராப்பராக மெயின்டைன் பண்றீங்களா? கிடையவே கிடையாது. நைன்டி நைன் பர்சன்ட் பேர் ப்ராப்பராக மெயின்டைன் பண்றது கிடையாது. வாஷிங் மிஷின் நம்ம வருஷக்கணக்கில் வாங்கியிருப்போம், டெய்லி வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்போம், ஆனால் மெயின்டைன் பண்றது கிடையாது. அந்த வாஷிங் மிஷின் நம்ம யூஸ் பண்றப்போ ஒவ்வொரு தடவையும் துணி போடுவோம். அந்த துணியில உள்ள அழுக்கு, நம்ம யூஸ் பண்ற தண்ணியில உள்ள அழுக்கு எல்லாமே அந்த டப்பை சுத்தி அழுக்கு வந்து படிஞ்சிருக்கும். அந்த ட்ரம்முக்கு கீழேயுமே வந்து அழுக்கு வந்து படிஞ்சிருக்கும். இந்த அழுக்கை வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, எல்லாமே பேக் சைடில் இருக்கும். அந்த அழுக்குகள் வந்து நாளடைவில் வந்து உங்களோட வாஷிங் மிஷினோட பர்ஃபார்மன்ஸை கம்மி பண்ணும், பிடிச்சிட்டு சுத்தமா இருக்கும். அதனால வந்து கரண்ட் பில்லுமே அதிகமாகும். வாஷிங் மிஷின் சீக்கிரமே வந்து ப்ராப்ளம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு இந்த வாஷிங் மிஷினில் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இந்த பவுடரை யூஸ் பண்றதுனால உங்க வாஷிங் மிஷினில் உள்ள பேக் சைடில் உள்ள அழுக்கு எல்லாத்தையுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக இது ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் எல்லாத்தையும் டப் கிளீனர் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை போட்டு அதில் துணி எதுவுமே போடாமல் இந்த ஒரு பவுடரை மட்டும் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ப்ராசஸ். அந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு அதில் உள்ள அழுக்கு எல்லாமே வெளியில வந்துடும். நானுமே எங்கள் வீட்டில் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன், நான் அதில் உள்ள அழுக்கு எல்லாமே ப்ராப்பராக வெளியில வந்துருச்சு. ஸோ நீங்களும் இந்த பவுடரை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. இந்த ஒரு பவுடரை நீங்கள் செமி ஆட்டோமேட்டிக், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ரெண்டுத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you, bye.